வணக்கம் நண்பர்களே. தமிழர்களின் இதயத்துக்கு என்றும் அருகிலிருக்கும் மக்கள் திலகம் MGR பற்றி இன்று பேசப் போறோம். 1965-ல் வெளியான நம் நாடு ஒரு சாதாரண படம் இல்லை. அது ஒரு தலைமுறையையே மாற்றிய சமூக அரசியல் திரை இயக்கம். அந்த காலத்தில் இருந்த ஊழல், அநீதி, அதிகார துஷ்பிரயோகம் மக்களின் மனதை பாரமாக வைத்திருந்த நேரத்தில் MGR ஒரு குரலாக, ஒரு நம்பிக்கையாக, ஒரு முன்னோடியாக திரைமேடையில் தோன்றினார். நம் நாடு படத்தில் அவர் ஒரு நேர்மையான, நாட்டிற்காக எதையும் செய்ய தயங்காத மனிதனாக நடித்தார். இது ஒரு ரியல் கேரக்டர் அல்ல, அவர் ரியல் லைஃப் மதிப்புகளின் பிரதிபலிப்பு. படத்தில் வரும் ஒவ்வொரு டயலாக்ஸும் அந்த காலத்திலிருந்த மக்களின் மனக்கசப்புக்கு பதில் அளித்தது. ஊழல் முன்னே வளர்ந்தால் நாடு பின்னே போகும் போன்ற வார்த்தைகள் மக்கள் மனசுல ஒரு தீயை ஏற்றியது. சினிமா முதல் அரசியல் வரை மக்கள் மாற்றம் வேண்டும் என்று கேட்க ஆரம்பித்த நேரத்தில் நம் நாடு படம் ஒரு பெரும் ஒளிக்கதிர். இந்த படம் வெளிவந்த ஒரு சில மாதங்களிலேயே MGR-க்கு கிடைத்த மக்கள் ஆதரவு பல மடங்கு உயர்ந்தது. அரசியல் அறிஞர்கள் இதை MGR-இன் உண்மையான அரசியல் எழுச்சியின் தொடக்கம் என்று கூறுகிறார்கள். ஏன் தெரியுமா? ஏனெனில் MGR திரையிலும் வாழ்க்கையிலும் ஒரே மெசேஜை தந்தார்: நேர்மையோட நாட்டிற்காக நிற்போம். இந்த படம் தொழிலாளர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், சாதாரண மக்கள் அனைவரின் மனசிலும் ஊழலை எதிர்க்கும் எதிரொலியை உண்டாக்கியது. அந்த காலத்து சமூக சூழ்நிலையில் மக்கள் அரசியல்வாதிகளைக் காட்டிலும் நேர்மையை பேசும் நடிகர்கள் மீதுதான் நம்பிக்கை வைத்தார்கள். அந்த நம்பிக்கையை உறுதியாக மாற்றிய படம்தான் நம் நாடு. படத்தின் இசை, பாடல்கள், கதையமைப்பு எல்லாம் ஒரு மூவ்மெண்ட் மாதிரி. MSV இசையில் ஒவ்வொரு டியூனும் தேசப்பற்று, பொறுப்பு, நேர்மை ஆகிய உணர்ச்சிகளை நிறைத்தது. ஒரு நடிகரின் திரைப்பாத்திரம் மக்கள் மனதில் ஒரு காய்தாக மாறுவது சுலபமில்லை. ஆனால் MGR அதை பண்ணி காட்டினார். நம் நாடு படம் உண்மையில் திரை உலகத்தையும் அரசியலையும் இணைக்கும் பாலம். இன்று 60 ஆண்டுகள் ஆனாலும் இந்த படம் எவர்கிரீன் ஆனது. ஏனெனில் அது ஒரு படம் மட்டுமல்ல, ஒரு விதமான விழிப்புணர்வு, ஒரு லீடர் உருவான வரலாறு. மக்கள் ஏன் இன்று கூட MGR-ஐ தங்களோட தந்தை மாதிரி நினைச்சு மரியாதை செய்யறாங்கன்னா, அதற்கு காரணம் இவரோட படங்கள்ல சொல்லப்பட்ட உண்மை, மனசு, மனிதத்தன்மை இதெல்லாம் சேர்ந்து நம்ம நாடு படம் ஒரு மாபெரும் அடையாளம். இன்றும் அந்த படம் சொன்ன ஒரு மெசேஜ் நமக்கு இருக்கு. நாட்டுக்காக, மனிதத்துக்காக உண்மையுடன் நிற்பவன்தான் உண்மையான தலைவர். நண்பர்களே, இதுதான் நம் நாடு படத்தினால் உருவான வரலாற்று தாக்கம். MGR படங்கள், வாழ்க்கை, அரசியல் பயணம் பற்றி இன்னும் பல வீடியோக்கள் வேண்டுமெனில் கமெண்டில் சொல்லுங்கள்.